எங்கள் அன்பான வீட்டில் ஹேமவர்ஷினி என்ற எங்கள் செல்ல மகளின் மஞ்சள் நீராட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. எங்கள் வீட்டின் சுற்றுச்சூழல் பசுமையான மரங்கள் மற்றும் செடிகள் நிறைந்த சோலைவனம் போல் அமைந்ததால் விழா ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது. விழாவிற்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களின் அன்பையும் ஆசீர்வாதங்களையும் மனமுவந்து வெளிப்படுத்தினர். அத்தைகள், மாமாக்கள், சித்திகள் மற்றும் சொந்தங்கள் என அனைவரும் வீட்டிற்கு வந்ததனால் எங்கள் வீடு சந்தோஷத்தால் நிறைந்தது. மஞ்சள் பூசும் நிகழ்வில் ஹேமவர்ஷினி மஞ்சள் நிறத்துடன் அழகாக புன்னகையுடன் காட்சியளித்து அனைவரின் மனதையும் கவர்ந்தாள். உறவினர்கள் அனைவரும் கூடி பழங்களையும் இனிப்புகளையும் ஆர்வமுடன் தயாரித்தனர். விருந்தாளிகளுக்காக சுவையான சிக்கன் பிரியாணி பரிமாறப்பட்டது. அனைவரும் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்தனர். விழாவின் முடிவில் அனைவரும் ஒன்றாக திரண்டு பல குடும்ப புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். அந்த நாள் எங்கள் குடும்பத்திற்கே மறக்க முடியாத மகிழ்ச்சியான நினைவாக அமைந்தது. மஞ்சள் நீராட்டு விழா எங்கள் குடும்பத்திற்கும் உறவினர்களிற்கும் என்றென்றும் மறக்க முடியாத இனிய நினைவாக இருக்கும்.